பொது அறிவு வினா-விடைகள். இந்தியாவின் முதல் குடியரசுத் தலைவர் யார்? ஜவஹர்லால் நேரு, டாக்டர் ராஜேந்திர பிரசாத், சர்தார் வல்லபாய் பட்டேல், மகாத்மா காந்தி. சரியான விடை டாக்டர் ராஜேந்திர பிரசாத். உலகிலேயே மிகப்பெரிய கண்டம் எது? ஐரோப்பா, ஆப்பிரிக்கா, ஆசியா, ஆஸ்திரேலியா. சரியான விடை ஆசியா. இந்தியாவின் தேசிய பறவை எது? கிளி, மயில், கழுகு, காகம். சரியான விடை மயில். தமிழ்நாட்டின் தலைநகரம் எது? மதுரை, திருச்சி, கோயம்புத்தூர், சென்னை. சரியான விடை சென்னை. சூரியன் எந்த வாயுவால் அதிகமாக ஆனது? Oxygen, nitrogen, hydrogen, carbon dioxide. சரியான விடை ஹைட்ரஜன். இந்தியாவின் தேசிய விலங்கு எது? சிங்கம், யானை, புலி, சிறுத்தை. சரியான விடை புலி. உலகின் மிக உயரமான மலை எது? K two, Kanchenjunga, Mount Everest, Annapurna. சரியான விடை மவுண்டன் எவரெஸ்ட். இந்தியாவின் ரூபாயின் குறியீடு என்ன? சரியான விடை ருபீஸ். மனித உடலின் இரத்தத்தில் சுத்தம் செய்யும் உறுப்பு எது? இதயம், நுரையீரல், சிறுநீரகம், வயிறு. சரியான விடை சிறுநீரகம். உலகின் முதல் மனிதன் சந்திரனில் எப்பொழுது இறங்கினார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று. சரியான விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது.
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Golden views time channel. நன்றி.